ரூபாய் நோட்டு விவகாரத்தில் ஜனவரி 1ஆம் தேதிக்கு பிறகு எந்த மாற்றமும் ஏற்பட்டு விடாது என்றும் இயல்பு நிலை திரும்பாது என்றும் முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் தெரிவித்திருப்பது பற்றி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை இனி மக்கள் மனதில் பகுதியில் பார்க்கலாம்.
இருக்கும். ஒன்றும் ஸ்டெப் எடுக்காமல் உடனடியாக அறிவித்ததுனால பணத்தட்டுப்பாடு. இந்த 500 கொண்டாரன்னு சொன்னால் இது வரைக்கும் கொண்டாடவே இல்லை. 500 வந்தால் ஓரளவு சீராகும்.
மக்கள் கட்சி என்ன தெரியுது? மக்களோட வந்து நின்று பார்த்தா தெரியும். காலையில் 6 மணிக்கு 7 மணிக்கு நின்று பார்த்துட்டு அங்கே கூட்டத்தில் திட்டி வாங்கிட்டு அது பண்ணால் தெரியும். அவர் அங்கே உட்காந்துக்கிட்டு சட்டத்திட்டங்களை போட்டுட்டு இருக்கிறாரு. அவர் போகிற சட்டம் விதவிதமாக இருக்குது. இங்கே மக்களுக்கு சட்டம் வாங்குறதுக்கே துணி இல்லை. பொங்கலுக்கு இப்போ என்ன போடுறதுங்க? என்னங்க பண்ணுறது?
கண்டிப்பாக சரியாகாது சார். இது வேறு மாற்றுத் திட்டம் ஏதாவது யோசிச்சே ஆகணும். அவர் தான் சொன்னார் 50 நாளில் நான் சரி பண்ணுறேன்னு, பண்ண முடியாது.
வெளிநாட்டுக்காரன் வந்து நைஜீரியா நாட்டுக்காரன் இந்த நாட்டில் டெல்லியில் 54 லட்சத்துக்கு பணத்தை மாற்றி இருக்கிறான். நாங்கள் வந்து 2000த்துக்கு 4000த்துக்கு க்யூவில் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். இது எப்படி நிகழ்ந்தது? இதுக்கு பதில் சொல்லட்டும் மோடியினுடைய அரசாங்கம்.
பிரச்சனை வந்து தீருமானாக்கா தீராது. ப. சிதம்பரம் சொன்ன மாதிரி தீராது. ஆனால் அவரும் வந்து ஒரு அரசியலுக்காக சொல்லியிருக்காரு. ஆனால் உண்மையான கருத்தும் அதுதான்.
இன்னைக்கு பாருங்க, 2 நாள் 3 நாள் தான் இருக்குது. ஆனால் மக்கள் அங்கே பாருங்க, பேங்க்ல எவ்வளோ கியூவில் நிற்கிறாங்க. மார்ச் 31 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை தீர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இது இந்த பிரச்சனை தீரனா குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுங்க இது.